வணக்கம் Mahatria. நம்ம வாழ்க்கையில நல்ல அனுபவங்களும் ஏற்படுது, கெட்ட அனுபவங்களும் ஏற்படுது. கெட்ட அனுபவங்கள் நிறைய மன அழுத்தத்தையும் எதிர்மறை எண்ணங்களையும் அதிக நேரம் கொண்டு வருது. இதுல இருந்து எப்படி வெளியில வர்றது? நேர்மறை எண்ணங்கள் அதிகரிக்க என்ன மாதிரி பயிற்சிகளை மேற்கொள்றது?
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வாழ்க்கையில நல்ல அனுபவம் கெட்ட அனுபவமே கிடையாது, அனுபவங்கள் தான். ஓகே, கண்ணதாசனோட கவிதை நீங்க கண்டிப்பா படிச்சிருப்பீங்க. கடவுளை ஒரு மனிதன் பார்த்து கேட்பான், பிறப்பு என்பது என்ன அப்படின்னு. அப்போ இறைவன் சொல்லுவார், பிறந்து பாரு, அனுபவிச்சா உனக்கு தெரியும் அது என்னன்னு. படிப்புன்றது என்ன, படிச்சு பாரு, அனுபவிச்சேன்னா உனக்கு என்னன்னு தெரியும். வளர்ச்சின்றது என்னது, வளர்ந்து பாரு, அனுபவிச்சேன்னா உனக்கு அது என்னன்னு தெரியும். திருமண வாழ்க்கைன்னு என்னது, திருமணம் பண்ணிப்பாரு, அனுபவிச்சேன்னா உனக்கு தெரிய வரும். பெற்றோர் நிலைன்றது என்னது, குழந்தைய பெற்றுக்கோ, அனுபவிச்சேன்னா உனக்கே அதை பத்தி என்னன்னு தெரியும். முதுமைன்றது என்னது, முதுமை வரும்போது அனுபவிச்சு பாரு, உனக்கு முதுமைன்னா என்ன தெரியும். மரணம்ன்றது என்னது, மரணம் வரும்போது அந்த அனுபவத்துல நீயே புரிஞ்சுப்ப மரணம்னா என்ன. அப்ப அந்த மனிதன் கேட்பான், எல்லாத்தையும் நானே அனுபவிச்சு பார்க்கணும்னா அப்ப கடவுள் நீ எதுக்கு அப்படின்னு. அப்ப கடவுள் சொல்லுவாராம், அனுபவம் தான் என்னோட இன்னொரு பேர், கடவுளும் அனுபவமும் ஒண்ணுதான். God disguised as experiences is called life. So எல்லா அனுபவமுமே நமக்கு வந்துட்டு ஒரு வளர்ச்சி கொடுக்கறதுக்கோசரம் தான் இருக்கே தவிர நம்மளை முறியடிக்கிறதுக்கோசரம் எந்த அனுபவமே இல்லை. பட் மனிதனோட இயல்பு அது. நமக்குன்னு சில எதிர்பார்ப்புகள் இருக்கு. அந்த எதிர்பார்ப்புகள் வந்துட்டு நமக்கு நம்ம என்ன எதிர்பார்க்கிறோமோ அது நம்ம வாழ்க்கையில கிடைக்கும் போது அதை வந்துட்டு நம்ம வந்து ஒரு ஃபேவரபிள் எக்ஸ்பீரியன்ஸ்னு சொல்லிடுறோம். நம்ம எதிர்பார்க்கறது நமக்கு கிடைக்காத போது நம்ம வந்து அது ஒரு அன்ஃபேவரபிள் எக்ஸ்பீரியன்ஸ். பட் நமக்கு வாழ்க்கையில வந்துட்டு நம்மளோட மெச்சூரிட்டி வளர வளர திரும்பி பார்த்து we will realise அந்த அன்ஃபேவரபிள் எக்ஸ்பீரியன்சஸுமே நம்ம வாழ்க்கையில வந்து ஒரு திருப்பு முனையா தான் அமையறதே தவிர நம்மள முறியடிச்சதே கிடையாது. நெகட்டிவ் தாட்ஸுக்கு வந்து ரீசன் வந்துட்டு நெகட்டிவ் எக்ஸ்பீரியன்சஸ் கிடையாது, சுற்றுச்சூழல். கெட்ட வார்த்தைகளே பேசாத ஒரு நாலு நண்பர்களோட ஒரு ஒரு மாசம் பழகினோம்னா நமக்கே வந்துட்டு அந்த ஒரு மாசம் கழிச்சு நம்ம நாக்குலயும் கெட்ட வார்த்தை வராது. நம்மளா ஒண்ணு மாத்திக்க வேணாம், நம்ம சூழ்நிலை நம்ம மாத்திண்டாலே நமக்கு போயிடும்.
நம்மளை சுத்தி இருக்கிறவங்க எல்லாமே வந்துட்டு எதிர்காலத்தை பத்தி, வெற்றியை பத்தி, முன்னேற்றத்தை பத்தி, சந்தோஷத்தை பத்தி, அன்பை பத்தி, ஆன்மீகத்தை பத்தி, வாழ்க்கையில ஜெயிக்கிறத பத்தி, ஓகே, அபண்டன்ஸ் பத்தி பேசிட்டு இருக்கும்போது நம்மளோட எண்ணங்களும் அந்த மாதிரி மாறி போயிடும். புத்தர் சொல்லுவார், சங்கம் சரணம் கச்சாமி. நம்மளை சுத்தி இருக்கிறது. நான் அடிக்கடி சொல்ற மாதிரி சில உறவுகள்ல நம்மளால விலக முடியாது. நமக்கு வந்துட்டு நம்ம குடும்பத்துல இருக்கிறவங்களே யாராவது ஒருத்தர் வந்து பயங்கர நெகட்டிவ் திங்கரா இருக்காங்க, நிறைய வந்துட்டு அந்த மாதிரி வந்து என்ன சொன்னீங்க, எதிர்மறை எண்ணங்கள் நிறைய அந்த மாதிரி பேச நம்ம அவங்க எதுவும் ஒதுங்க முடியாது, அந்த இன்ஃப்ளூயன்ஸ் இருக்குது. அப்போ ஃபேமிலி சுச்சுவேஷன் அந்த மாதிரி இருக்கும்போது நம்ம நிறைய நல்ல யூடியூப்ஸ் பார்க்கணும். நிறைய நல்ல யூடியூப்ஸ் பார்க்கணும்னா என்னோட யூடியூப்ஸ் தான் நிறைய பார்க்கணும், அதுதான் சொல்றேன், பார்க்கணும், படிக்கலாம். ஓகே, நம்ம எண்ணங்கள் மாறும். நண்பர்களா இருக்கட்டும், அலுவலகமா இருக்கட்டும், ஜெயிக்கிறவங்க யாரு, முன்னேற்றம் பத்தி யோசிக்கிறவங்க யாரு, பாசிட்டிவ் திங்கர்ஸ் யாரு, ஆம்பிஷியஸ் பீப்புள் யாரு, இன்ஸ்பயர்ட் பீப்புள் யாரு, people have the right value system, அவங்களோட நம்ம ஜாஸ்தி பழக பழக பழக, அதாவது ஒரு நாள் we will reach a stage where you create an environment. But அந்த சுச்சுவேஷன் வர வரைக்கும் சந்தர்ப்ப சூழ்நிலைகள் தான் நம்மளை உருவாக்குறதே தவிர நம்மளால வந்து சந்தர்ப்ப சூழ்நிலைகளை கண்ட்ரோல் பண்ண முடியாது. So we have to choose our environment so that we think right.